குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் பிஷஜ பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. ஸ்ரீ சத்குருபாதாரவிந்தயோः சரணாரவிந்தியாபியா நமஹ. எல்லாமுள்ள மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி மங்கள மகாகணபதியுடைய பாதார விந்தங்களையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, பக்தர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் வருஷம் மொத்தம் 60 ஆண்டுகள் உடையது. இந்த 60 வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மற்ற ஆண்டுகளுக்கெல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா 1800, 1900, 2000, 2100, 2200 அப்படி போயிட்டே இருக்குமே தவிர, பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் 60 ஆண்டுகள். அதனால தான் இந்த 60 ஆண்டுகளை கணக்கீடு செஞ்சால் தான் 60 வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும். அப்போ அது வரும்போது 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி, 60ஆம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம். அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம். வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில். மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார். செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும்போது அந்த வருஷத்துக்கு ராஜா, அப்புறம் வந்து தளபதி, இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். சேனாதிபதி அது மாதிரிலாம், மந்திரி. அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவாக நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும், உஷ்ணம் அதிகமானதாக இருக்கும்.
அதே போல் தீ விபத்துக்கள், ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் அங்கங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய பெரிய வெடி விபத்துக்கள், அணு உலைகளால் வரக்கூடியது வெடி விபத்துகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் கூட சேரும்போது கலகம், டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கலகம் இந்த வருஷம் முழுவதுமே 2025 ஏப்ரல் 15 தேதி வரையிலும் அரசியல் களம் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும். நிறைய அரசியல் கலகம் ஏற்படும். ஒருத்தர் மாத்திரி ஒருத்தர் குறை சொல்லிண்டு அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் கலகம் நிறைய ஏற்படும். அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு. எக்கச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. ஸோ இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போகுது? 12 ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது? இந்த குரோதி வருஷத்தில் ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு. அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே. வேற எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது. சனி பயிற்சியும் இல்லை, ராகு கேது பயிற்சி. அதனால் குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்திரை மாதத்திலேயே 20ஆம் தேதி வாக்கில் குரு பயிற்சி நடக்கப் போகுது. அப்போ இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார். இந்த சித்திரிலிருந்து அடுத்த பங்குனி மாதம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதே போல் சனி பகவான் கும்பத்தில் இருப்பாங்க. ராகுவும் கேதுவும் கூட முழுமையாக எங்கே இருப்பாங்க? மீனம் மற்றும் கன்னியிலே இருக்க போகிறார்கள். அப்போது இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய நிறைய மாற்றங்கள். ஆனால் மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம், நேற்று வரலும் வேலைக்கு போயிட்டு இருந்தார், இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு, நாளைக்கு அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய ஆளாக உயர்ந்து வந்துடுறாரு ஒருத்தர். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் திறமையால் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு படித்தார், ஒரு அடிமை தொழில் செஞ்சார், ஒரு இடத்துல வேலை செஞ்சார், அப்புறம் வேலை கற்றுக்கிட்டார், அதுக்கப்புறம் ஒரு கடை ஆரம்பித்தார், அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார், அப்படி படிப்படியாக வளர்ந்து போனார். உடனே நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம், அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது வரல. காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்கே நிப்பாட்டுதோ அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. வேலை செஞ்ச தொழிலதிபராக மாறிவிடலாம், எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம். அப்போ காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யுதோ அதன்படித்தான் எல்லாம் நடக்கும். அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் கிரகமாட்டங்கள் நிறைய நிகழப்போகுது.
இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது. சனியுடைய வக்ரம் 12 ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ வரப்போகுது. அதாவது ஜூலை மாதம் 15 தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது. அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது. அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 2025 ஏப்ரல் 14 தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள், தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலும் ரிஷபராசிக்கு நிச்சயமாக ஒரு நல்ல யோகமான காலமாக, அற்புதமான காலமாக அமையப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ரிஷபராசி என்பவர்கள் இது நாள் வரையில் உங்கள் 12ல் இருந்து வந்த குரு பகவான் 1ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய ஜென்மத்திற்கு குரு வந்திருக்கிறார். அப்போது நிறைய ஏமாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. குடும்பத்தில் அல்லது உறவுகளில், இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசிக்கு வேலை செய்கிற இடத்துல ஒரு நம்பிக்கையாக செய்வாங்க, சார் நம்மளால் நிச்சயமாக நம்மளை ஒரு நல்ல ரிப்போர்ட் கொடுப்பாங்கன்னு கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைப்பீங்க. ராத்திரி பகலாக ஒரு ப்ராஜெக்ட் முடிக்கிறதுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அந்த ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணி முடித்த உடனே உங்களை தூக்கி குப்பையில் போடுற மாதிரி ஓரமாக எடுத்து வச்சுருவாங்க. அதுபோல் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்களில் மெயினாக உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவங்கள நம்பி நிறைய ஏமாந்தவர்கள் இருக்காங்க. நிறைய திருட்டு சம்மந்தப்பட்டது நடந்திருக்கும், ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். குடும்பத்தில், வெளியில், வேலை செய்கிற இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடங்களில் நிறைய ஏமாற்றம், நம்பி ஏமாந்துருப்பீங்க. பார்ட்னர்ஷிப்பில் அந்த மாதிரி ரிஷபராசி என்பர்களே குரு பகவான் அந்த நாள் வரணும் அந்த 12ஆம் பாவத்தில் இருந்தவரெல்லாம் நிறைய லாஸ்கள் ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற காலம் இந்த 4 கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது இந்த கிரகங்கள் எல்லாம் சிறப்பான முறையில் உங்களுக்கு அமைகிறது. ஜென்ம குரு அது வேண்டுமானால் இந்த ஒரு வருஷம் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், சும்மா இருக்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டலாம். ஆனாலுமே கூட ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 5, 7, 9ங்கிற பாவங்களை பார்க்கிறார். அப்போ ரிஷபராசி நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் குரோதி வருடம் முழுவதும் அற்புதமான வளர்ச்சிக்கான காலமாகவும் நல்ல மாற்றத்திற்கான காலமாகவும் உங்களுக்கு அமைகிறது. தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், வேலை வாய்ப்புகளிலே நிறைய மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், வெளிநாடு செல்வது, வெளிநாட்டு யோகம், அதே போல புதிய தொழில் தொடங்குதல், கொடுத்த பணம் திரும்புதல், நீண்ட நாட்களாக விற்காத சொத்துக்கள் விற்றுதல், அதே போல நீண்ட நாட்களாக நீங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அமைதல், நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் ரிஷபராசிக்கு கை கொடுக்கும். உடனே நீண்ட நாள் கடன் அடையுமா சாமி? அடுத்த கேள்வி அதுதான் வரும். அப்போ நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும்னு சொன்னால், எனக்கு கனவு ஒன்றுமே இல்லைங்க சாமி, எனக்கு இத்தனை 30 கோடி ரூபாய் கடன் இருக்குது, எனக்கு வந்து ஒரு 50 கோடி ரூபாய் கடன் இருக்குது சாமி, அந்த கடன் அடையணும், அந்த கடன் அடையுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக ரிஷபராசினியர்களே அதற்கான வழிபாடுகள்லாம் இருக்குது. அதுக்கான பிராயச்சித்தங்கள், பரிகாரங்கள் அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் இருக்குது. அதை கேட்டு சரிவர செய்வீர்களேயானால் நிச்சயமாக ரிஷபராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். அப்போது ரிஷபராசியை பொறுத்தவரையில் இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான முறையில், சிறப்பான முறையில் நல்ல யோகங்கள். நான் சொன்னேன், உங்கள் ராசியிலேயே அந்த குரு மகாலட்சுமி யோகம் அமைகிறது. கேட்ட இடத்துல உங்களுக்கு பணங்காசுகள் வந்து சேரும். பல ரிஷப ராசி நேயர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பல ரிஷபராசி நேயர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசி அன்பர்களே, பணயோகம், தனயோகம், செல்வ யோகம், மகாலட்சுமி யோகங்கள், குருமங்கள யோகங்கள், இது போன்ற நிறைய யோகங்கள் உங்களுக்கு அமையப் போகுது. நான் பதிவின் தொடக்கத்தில், பதிவின் ஆரம்பத்தில் சொன்னேன், இது ஒரு மகாலட்சுமி யோகம்னு சொன்னேன். ஏன்னா சுக்கிரன் வந்து மகாலட்சுமி, குரு வந்து மகாலட்சுமிக்கே பணத்தை கொடுக்கக்கூடியவர், ஐஸ்வர்யம். அப்போ அஷ்ட ஐஸ்வர்ய காலம், 8 விதமான ஐஸ்வர்யங்கள் இருக்குது. அந்த 8 விதமான ஐஸ்வர்யங்களையும் பெறக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. அப்போ நிறைய அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு அந்த லாட்ரி யோகங்கள் கிடைக்கும். அப்போ அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து உங்கள் ஜாதகப்படி அதெல்லாம் எந்த மாதிரியான யோகங்கள் அமையும், எப்படி இருக்குது, யோகங்கள் இருக்குது, திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு. ஆனால் அது உங்களுக்கு நடக்குமான்னு உங்கள் ஜாதகம் தான் கணிக்கணும். உங்கள் தலையெழுத்து, உங்கள் கர்மா அதுக்கு அனுமதிக்குமா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஒன்றுமே இல்லாத சாதாரண ஒருத்தருக்கு அந்த திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டுடும். நீங்கள் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவீங்க, தினந்தோறும் விளக்கேற்றுவீங்க, நான் காத்தால எல்லாத்துக்குமே விரதம் இருப்பீங்க, ஆனால் எனக்கு நடக்கவே இல்லை சாமின்னுவீங்க. எதையுமே செய்யாத ஒருத்தருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதுதான் ஜாதக அமைப்பு. அப்போ என்ன பண்ண, உடனடியாக உங்கள் ஜாதகப்படி இதெல்லாம் அமையுமா, இது நமக்கு வாய்ப்பு இருக்கா, நம்ம கஷ்டம் தீருமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். அப்போ அதன்படி பார்க்கும்போது ரிஷபராசி நேயர்களே, கஷ்டங்கள் தீரக்கூடிய காலம், கவலைகள் காணாமல் போகக்கூடிய காலம். வேணும்னா சொல்லலாம், இதை வந்து ஒரு ஜென்ம குரு அப்படின்னு நம்ம சொல்லலாமே தவிர, ஆனால் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார். நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலம், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய காலம். நிறைய என்ன மாதிரியான கஷ்டம் இருக்கும்? ஒன்று பண கஷ்டம் இருக்கும், ஒன்று வறுமையாக இருக்கும், இல்லைன்னா ஆரோக்கிய குறைவுகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வருவது, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் நடக்கிறது. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே வேறுபாடுகள் வருவது, அல்லது கணவன் வந்து பல பெண்களோடு இருப்பது, பல மனைவி வந்து வேறு ஏதேனும் தொடர்புகள் ஏற்படுவது, அதே போல் பிள்ளைகள் பற்றிய கவலை, பசங்க சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது, அப்பா அம்மாவையே எதிர்த்து பேசுறத, வீட்டை விட்டு வெளியில் போகிறது. அப்போ இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள். அதே போல் சொத்து பிரச்சனைகள், அண்ணன் தம்பிங்க, அக்கா தம்பிங்க, சித்தப்பா பெரியப்பா மாமா, சொத்து பிரச்சனைகள், கீழ் வீடு மேல் வீடு, அஞ்சடி பாதை, அந்த பாதையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அதே போல் ரிஷபராசி என்பவர்கள் இருக்கக்கூடிய செய்வினை கோளாறுகள், தொழில் ரீதியாக. எனக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு நல்ல கடை, அருமையான கடை மார்க்கெட்டில் வச்சுருந்தாங்க. கடை பேர் சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு ஓஹோன்னு கொடி கட்டி பிறந்தாங்க. எங்கெங்கே பிரான்ச்சஸ் இருந்தது, நிறைய பிரான்ச்சஸ் இருந்தது. அது ஒரு உணவகம் சம்மந்தப்பட்டது. இன்றைக்கி பார்க்குறோம், அது அந்த பேனரே இல்லாமல் போயிடுச்சு. மாற்றங்கள் இதெல்லாம் செய்வினை கோளாறுகள் தான் காரணம். அப்போ எப்பேற்பட்ட ஜாம்பவான்கள் கூட, பெரிய பெரிய தொழில் செய்த ஜாம்பவான்கள் கூட, தொழிலில் நல்ல கரை கண்டவர்கள் கூட, அந்த கால நேரங்கள் மாறுமேயானால், அந்த செய்வினை கோளாறுகள் போன்ற விஷயங்கள்லாம் இருக்குமேயானால் அந்த தொழிலையே ஸ்பாயில் பண்ணிடுது. அப்புறம் அவங்களும் ரிஷபராசி தான். அப்புறம் அதுக்கான பரிகாரங்கள் செய்யப்பட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ரினியூவல் பண்ணி மேலே வராங்க. அப்போ செய்வினை கோளாறுகள் இருக்குமேயானால் ரிஷபராசி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். கால நேரத்தை ஒரு ஒரு நிமிஷத்தையும் நீங்கள் கவனிச்சுட்டு இருக்கணும். எவ்வளோ நிமிஷமாக இருக்குது, எவ்வளோ கால நேரமாக இருக்குது. அலட்சியமாக இருக்கக்கூடாது, ஃபோன் ஒன்றின்னு இருக்கக்கூடாது உட்காந்து. அப்போ கால நேரத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும்.
அப்போ இந்த செய்வினை கோளாறுகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும், உடனடியாக தீர்வு காணணும். நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் அலட்சியமாக இருக்கலாம். அந்த குற்றங்கள் தோஷங்கள் அப்படின்னு வரும்போது மட்டும் ரிஷபராசி என்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இது இம்மீடியட்டாக சரி பண்ணணும் சாமி, இது எப்படியா எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு சரணாகதி அடைஞ்சோன்னு வந்துடணும். அப்போ இந்த குரோதி வருஷத்தை பொறுத்தவரையில் ரிஷபராசி என்பர்களே, இது ஒரு மகாலட்சுமி யோகம், அஷ்டலட்சுமி யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, வராத பணங்காசுகள் வந்து சேருவது, முடியாத குற்றங்கள், தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள், நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க, நல்ல வழிகாட்டுதல்கள் கிடைக்கும், உண்மையான வழிபாடு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சிறையோகம், சிறை தண்டனை இதெல்லாம் இருப்பீர்களே ஆனால் வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், கம்பெனி அல்லது ஜாப் வைஸ் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், அல்லது ஒரு ஐடி ரைடு, சிபிஐ ரைடு, அது மாதிரி ரைடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள், துறை ரீதியான நடவடிக்கைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் நிச்சயமாக இதெல்லாமே கூட அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில் முன்னேற்றத்திற்கான காலமாக அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. அப்போ வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் சாமி? இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் வேலை நிம்மதியாக போகும். இல்லை சாமி எனக்கு நிம்மதியாக இல்லை சாமி, நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நான் அங்கே சந்தோஷமாக இல்லை. அப்போ உங்களுக்கு தான் பிரச்சனை, உங்கள் கர்மா தான் உங்களை ஆட்டிப்படை, உங்கள் ஜாதகம் தான் பிரச்சனை. ரிஷபராசிக்கு நல்லா இருக்குது, உங்களுக்கு குறிப்பிட்ட நபர் உங்களுக்கு சரியாக இல்லை. அப்போ இங்கே இமீடியட்டாக உங்கள் ஜாதகத்தை கொடுத்து அந்த கர்ம வினை விலகுவதற்கு என்ன செய்யணுமோ, பரிகாரங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்து, என்ன விரதங்கள் இருக்கணுமோ அதை செய்து கர்ம வினையை விலக்குங்க, சந்தோஷமாக இருங்க. அப்போ ரிஷபராசி நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலே அற்புதமான எதிர்காலம், நல்ல எதிர்காலம், நல்லா சந்தோஷமான காலம். செய்வினைகள், கர்மதோஷங்கள், கர்ம வினைகள், கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள்லாம் விலகி நித்தம் நித்தம் மன மகிழ்ச்சியோடு, நித்தம் நித்தம் சந்தோஷத்தோடு, குடும்பத்தாரோடு, கணவன் மனைவி மக்கள், தொழில், வேலைவாய்ப்பு, குடும்பம் அனைத்திலும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலமாக அமைகிறது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.